Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடந்துருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் செலவில் இந்த படத்தை வந்து எடுத்துருக்காங்க சன் பிக்சர்ஸ். படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஆக்ஷன் த்ரில்லர் மூவியாக அது வந்து வரப்போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில இந்த படத்து சம்பந்தமான சில அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் கசிஞ்சிருக்கு. அதில் சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன். அதுதான் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். அதில் ஒரு அப்டேட்ல என்ன சொல்றாங்கன்னா, the next phase of Coolie shooting will begin tomorrow in Chennai. அதாவது நாளையிலேருந்து சென்னையில் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறதா சொல்லிருக்காங்க. இது நம்ம சேனலில் ஆல்ரெடி சொன்ன ஒரு விஷயம் தான். They are going to shoot this film with a huge set in Chennai. So set போட்டு சென்னையில் ஷூட் எடுக்க போகிறாங்க. இதுவும் நம்ம சொன்னதுதான். Okay, in this shoot scenes involving Rajini and Shruti Haasan are to be shot அப்படின்னு சொல்லிருக்காங்க. Okay, the film is shaping up to be a horror action film அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இந்த இடத்துல தான் நமக்கு ஆச்சரியமான கலந்த ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டாக இருக்கு. இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவியாக வரும் அப்படின்றது ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் அவர்களே ஒரு விழா மேடையில் அவர் பேசியிருப்பாரு. ஆனால் இது வந்து ஹாரர் ஆக்ஷன் மூவி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ படம் வந்து பேய் சம்பந்தமான கதைகளும் கொஞ்சம் ஏதாவது இருக்குமா அப்படின்றது புரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச கீழே சொல்லுங்க. அடுத்தது இந்த படத்தோட ரிலீஸ் சம்மர் 2025 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த படத்தில் ரஜினி சார் நெகட்டிவ் ஷேட் ரோலில் நடிக்கிறாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதில் அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, அடுத்த வருஷம் ரஜினி சார் சினிமாக்கு வந்து 50 வருஷம் வந்து முடிய போகுது. ஸோ 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் அடுத்த வருஷம் ஒரு மிகப்பெரிய வருஷமா கொண்டாடுறதுக்கு சன் பிக்சர்ஸ் இப்போ ரெடியாக இருக்காங்க. அவரோட 75 வயசு ஆயிடும் அடுத்த வருஷம். ஸோ 50 வருஷம் 75 வயசு. ஸோ ரஜினி சாருக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் வந்து சன் பிக்சர்ஸ் கொடுக்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது கூலி படத்தை அடுத்த வருஷம் சம்மருக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்களா சன் பிக்சர்ஸ். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் 14ஆம் தேதியிலேருந்து அடுத்து ஒரு 100 நாள் கேப் விட்டு ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா ஆகஸ்ட் 10ஆம் தேதி. ஸோ அடுத்த வருஷம் ஜெயிலர் அதே 10ஆம் தேதிக்கு போல அதே ஆகஸ்ட் போல ஜெயிலர் செகண்ட் பார்ட்டியும் ரிலீஸ் பண்றதுக்கு இப்போ சன் பிக்சர்ஸ் ரெடியாக இருக்காங்க. ஸோ 100 நாள், அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 நாள் இடைவெளி கேப்ல 2 ரஜினி படங்கள் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. ரஜினி சாரோட 50வது ஆண்டு விழா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கும் நம்ம தமிழ் சினிமாவுக்கு. ஒரு பெரிய வசூல் கொடுக்கணும், 2 படமும் 1000 கோடி அடிக்கணும் அப்படின்றதுல சன் பிக்சர்ஸ் இறங்கி வேலை செஞ்சுருக்காங்களா. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? கூலி முதல்ல ஏப்ரல் மாதம் ரிலீஸ் 1000 கோடி, அடுத்து ஒரு 100 நாள் கேப் விட்டு மீண்டும் jailer second part release August மாதம், அதுவும் ஒரு 1000 கோடி. உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.